காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 150. அஷ்ட குணங்கள். இப்படி 8 குணங்கள்: தயை, சாந்தி, அனுசுயை, சௌச்சம், அனாயாசம், மங்களம், அகார்பண்யம், அஸ்பிருஹா என்பவை அஷ்ட குணங்கள். தயை என்பது சர்வ பூதங்களிடமும் அன்பு, அருளுடைமை. மனுஷ வாழ்க்கையின் நிறைந்த பலன், பெரிய ஆனந்தம் அன்பு செய்வதுதான். அதுதான் அஸ்திவாரம், பேக்போன் என்றே சொல்லலாம். சாந்தி என்றால் பொறுத்து கொள்வது. நமக்கு வியாதி, விபத்து, தாரித்ரியம் முதலானவற்றால் உண்டாகிற கஷ்டங்களை பொறுத்து கொள்வது ஒன்று. நமக்கு ஒருத்தர் கஷ்டத்தை கொடுக்கிற போது அவரையும் மன்னித்து அன்பை காட்டுவது இன்னொரு வித பொறுமை. அனசூயை என்பது அத்ரி மகரிஷியின் பத்னியான மகா பதிவிரதையின் பேர் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அசூயை இல்லாதவள் அனசூயை. அனுசூயை என்று நூ போட்டு சொல்வது தப்பு. நம்மை விட ஒருத்தன் நல்ல நிலையிலிருந்தால் வயிற்றெரிச்சல் படக்கூடாது. பொறாமையின்மைதான் அனசூயை. முதலில் சொன்ன அன்பு எல்லோரிடமும், இரண்டாவதாக சொன்ன பொறுமை தப்பு பண்ணுகிறவனிடம், பொறாமையின்மை நம்மை விட மேல் ஸ்தானத்தில் இருக்கிறவனிடம். அவன் நம்மை காட்டிலும் யோக்கியதையில் குறைந்தவனாக இருந்தாலும் கூட நமக்கு மேல் ஸ்தானத்துக்கு போய்விட்டான் என்றால் அசூயைப்படக்கூடாது. பூர்வ ஜன்மாவில் நம்மை விட புண்ணியம் பண்ணியிருப்பான், அதனால் தான் பகவான் அவனை உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று மனசை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். சௌச்சம் என்பது சுச்சி என்பதை வைத்து ஏற்பட்டது. சுச்சி என்றால் சுத்தம். ஸ்நானம், மடி, வஸ்திரம், ஆகார நிர்ணயம் முதலான ஆச்சாரங்கள் எல்லாம் சௌச்சம் என்பதில் வரும். சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும் என்று பாமர ஜனங்களும் சொல்லுவார்கள். வெளியிலே நன்றாக சுத்தமாக இருக்கிறவனை பார்த்தாலே நம் மனசுக்கும் சுத்தமாய் இருக்கிறது. சகல ஜனங்களுக்குமான 5 தர்மங்களை மனு சொல்கிற போதும் முதலில் அஹிம்சை, அப்புறம் சத்தியம், அப்புறம் பிறர் பொருளில் ஆசையின்மை என்ற மூன்றை சொல்லி நாலாவதாக இந்த சௌச்சம் என்பதையே சொல்கிறார். கடைசியாக இந்திரிய நிகிரகம் என்பதை சொல்கிறார். அதாவது புலனடக்கத்தை சொல்கிறார். அனாயாசம் என்பது ஆத்ம குணங்களில் அடுத்தது. ஆயாசத்துக்கு எதிர்ப்பதம் அனாயாசம். லைட்டாக இருப்பது என்கிறார்களே, அதுதான் அனாயாசம். ஆயாசம் இல்லாமல், அதாவது எதையுமே ஒரு சுமையாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்படாமல் லைட்டாக லேசாக இருப்பது அனாயாசம். எப்போது பார்த்தாலும் உருரென்று இருந்து கொண்டு வாழ்க்கையில் தனக்கு எல்லாம் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டு நொந்து கொண்டு இல்லாமல் எதிலும் கடுமையாக செய்யாமல் நிம்மதியோடு லேசாக செய்ய வேண்டும். இப்படி செய்வதாலேயே ஆயாசப்பட்டு கொண்டு செய்வதை விட பல மடங்கு வேலை செய்துவிடலாம். பதட்டமில்லாமல் பண்ணுவது அனாயாசம். படபட என்று செய்வதால் நம்மையும் நெறித்து கொண்டு மற்றவர்களையும் நெறிப்பதுதான் மிஞ்சுமே தவிர காரியம் சரியாக ஆகாது. அனாயாசம் ஒரு பெரிய விர்ச்சு, அதாவது குணசீலம்.
அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிற குணம் அனாயாசம். தானும் சிரமப்படாமல் மற்றவர்களையும் சிரமப்படுத்தி கொண்டிராமல் இருப்பது அனாயாசம். அநேக கர்மானுஷ்டானங்களில் உடம்பால் சிரமப்பட வேண்டியிருக்கும். சிராத்தம் செய்வதென்றால் மத்தியானம் 2 மணி 3 மணி வரை பட்டினி கிடக்கத்தான் வேண்டும். ஒரு யாகம் என்றால் அதில் இருக்கிற சரீர சிரமம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. ஆகையால் இங்கே சிரமப்படக்கூடாது என்பது மனசினால் சிரமப்படாமல் இருப்பதைத்தான் குறிக்கும். எந்த காரியமானாலும் விக்னங்கள் ஏதாவது வரத்தான் செய்யும். இதை பார்த்து மனசை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்ளக்கூடாது. எல்லாம் பகவான் திட்டப்படி நடக்கிறது என்று மனசிலே பாரம் இல்லாமல் இருக்க வேண்டும். சங்கீத வித்வான் அனாயாசமாக தாரஸ்தாயி பிடித்தார் என்றால் என்ன அர்த்தம்? சிரமசாத்தியமானதையே சுலபமாக்கி கொண்டு விட்டார் என்றுதானே அர்த்தம். சிரமமான வாழ்க்கையை அப்படி பண்ணிக்கொள்வதுதான் அனாயாசம். மங்களம் என்றால் மங்களம்தான். ஆனந்தமாக அதிலேயே ஒரு கம்பீரத்தோடு தூய்மையோடு ஆனந்தமாக இருந்து கொண்டிருப்பதுதான் மங்களம். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து கொண்டோ மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டே இல்லாமல் ஆகா என்று எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் லோகத்துக்கு நாம் செய்கிற பெரிய ஒத்தாசை, பெரிய தொண்டு. பணத்தை வாரி கொடுப்பதை விட, வேறு சர்வீஸ்கள் பண்ணுவதை விட, நாம் போகிற இடமெல்லாம் நம் மங்களத்தாலேயே ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதுதான் மற்ற ஜீவர்களுக்கு பெரிய தொண்டு. லைட்டாக லேசாக எதையும் சாதிப்பது அனாயாசம். போகிற இடமெல்லாம் நாமே ஒரு லைட் மாதிரி, அதாவது தீபம் போல ஒளியை ஆனந்தத்தை கொடுப்பது மங்களம். நாம் ஒரு இடத்துக்கு போனால் அங்கே இருப்பவர்கள் குற்றம் கண்டுபிடிக்க வந்துவிட்டான் என்று முகத்தை சுளிக்கும்படியாக இருக்கக்கூடாது. எங்கே நாம் போனாலும் அங்கே நல்ல தினுசான சந்தோஷத்தை விருத்தி பண்ண வேண்டும். நாமும் மங்களமாக இருந்து கொண்டு பொங்கும் மங்களம் எங்கும் தங்குமாறும் செய்ய வேண்டும். அகார்பண்யம் என்று அடுத்தது சொன்னேன். கிருபணனின் குணம் கார்பண்யம், அப்படி இல்லாமல் இருப்பது அகார்பண்யம். கிருபணன் என்றால் லோபி, லோபித்தனம் கருமித்தனம் இல்லாமல் தான தர்ம சிந்தனையோடு இருப்பது அகார்பண்யம். மனசார வாரி கொடுக்கிற குணம் வேண்டும். அர்ஜுனன் ரொம்பவும் டிஜெக்டடாக டிப்ரெஸ்டாக மனம் தளர்ந்து தேர்தட்டிலே உட்கார்ந்து யுத்தம் பண்ண மாட்டேன் என்று அழுதபோது அவனுக்கு கார்பண்ய தோஷம் ஏற்பட்டதாக கீதையில் சொல்லியிருக்கிறது. அந்த இடத்தில் தன்னையே ரொம்பவும் தாழ்த்தி கொண்டு தீனமாக போய்விட்டவன் என்று அர்த்தம். தன் விஷயத்திலேயே தான் லோபியாகிவிட்டான் என்று அர்த்தம். அகார்பண்யம் என்றால் இப்படி தீனனாக நோஞ்சானாக கையாலாகாதவனாக இல்லாமல் தீரனாக நல்ல உற்சாக புருஷனாக மனஸ்வியாக இருப்பது என்று ஆகும். அஸ்பிருஹா என்பது அஷ்டகுணத்தில் கடைசி.
ஸ்பிருகா என்றால் பற்று, அஸ்பிருகா என்றால் பற்றின்மை, ஆசையின்மை. அத்தனை அனர்த்த பரம்பரைக்கும் ஆணிவேராக இருப்பது ஆசைதான். ஆனால் அதை அடியோடு வெட்டுவதுதான் ரொம்பவும் அசாத்தியமாய் இருக்கிறது. சம்ஸ்காரங்களை பண்ணி பண்ணி அவற்றோடு அஷ்ட குணங்களையும் சேர்த்து சேர்த்து அப்பியாசம் பண்ணி கொண்டு போகும்போது கடைசியில் இந்த ஆசையின்மை, பற்றின்மை, அஸ்பிருகா என்பது பூர்த்தியாக அனுபவத்தில் வருகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று வள்ளுவர் சொன்னார். இப்படி ஈஸ்வரன் என்ற பற்றற்றானை பற்றி கொண்டு மற்ற பற்றுகளை விட்டுவிட்டால் மட்டும் போதாது, அப்புறம் அந்த ஈஸ்வரனுடனும் பற்றை கத்தரித்து விட வேண்டும் என்று இன்னும் ஒரு படி மேலே போய்விட்டார் திருமூலர். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். ஆசையைத்தான் தாகம் என்று புத்தர் சொன்னார். ஜலம் வேணும் வேணும் என்று தாகத்தில் பறக்கிற மாதிரி ஆசை வாய்ப்பட்டு பறப்பதை திருஷ்ணா என்பார்கள். பிராகிருதத்தில் இதையே தன்ஹா என்று புத்தர் சொன்னார். ஆசையை போக்கடித்துக் கொள்ளுவதுதான் புத்தருடைய முக்கியமான உபதேசம். இது அஷ்ட குணங்களில் கடைசி. முதலில் சொன்ன தயைதான் கிறிஸ்து மதத்துக்கு ஜீவநாடி. இப்படி ஒவ்வொன்றை ஒவ்வொரு மதத்தில் ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து சொன்னாலும் இந்த அஷ்ட குணங்களையுமே தான் கிறிஸ்து, புத்தர், நபி, நானக், ஜொரோஸ்தரர், கன்ஃபூஷியஸ், இன்னும் என்னென்ன மதங்கள் இருக்குமோ அவை எல்லாவற்றின் ஸ்தாபகர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நேராக அவர்கள் இந்த எட்டை சொல்லாமல் இருந்தாலும் கூட மனுஷனானவன் இந்த குணங்கள் இல்லாமல் இருப்பதை எந்த மதஸ்தாபகரும் ஆதரித்திருக்க மாட்டார் என்பது நிச்சயம்.